இங்கே பாருங்கள், இது பரண்டை. இது வந்து நாங்கள் சட்னி பண்ணுறதுக்காக இந்த பரண்டை வச்சுருக்கோம். இது ஒரு நாளைக்கு நாங்கள் சட்னி பண்ணுவோம். இங்கே பாருங்கள், அம்மா அழகாக போயிங்குதுன்னு பாருங்க, மேலெலாம் போகுது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இதெல்லாம். இது வந்து பரண்டை ஒரு நாளைக்கு வந்து சட்னி பண்ணணும், உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து கற்பூரவள்ளி இலை, உங்களுக்கு தெரியும் சளிக்கு. இங்கே பாருங்கள், ரோஜா பூச்செடி. நாங்கள் என்னென்ன செடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? எங்களோட வீட்டுக்குள்ளேயே நாங்கள் ஒரு தோட்டமாக வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் பெருக்கி போகிறது வந்து கற்பூரவள்ளி இலை. இப்போ அதில் வந்து இன்றைக்கி நாங்கள் பஜ்ஜி போட போகிறோம். எப்படி போட போகிறோன்றது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி கிள்ளணும், காம்போட பிடிச்சி இப்படி கிள்ளணும். இப்படி கிள்ளி நல்லா நம்ம தண்ணியில் ரெண்டு மூணு வாட்டி க்ளீன் பண்ணிக்கணும். உப்பு போட்டு அரைச்சிடணும். அரைச்சிட்டு அப்புறமா நம்ம மாவு கலந்து வச்சுட்டு மாவில் போடணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் ஒரு கப்பு ஒன்றரை கப்பு மாவு எடுக்கிறேன். அப்படின்னா நான் பெருசுனது ஒரு பத்து இலை பெருசிருக்கிறேன். அந்த பத்து இலைக்கு தகுந்த மாவு நான் போடுறேன். இது இந்த கப்பில் ஒன்றரை கப்பு எடுத்துருக்கிறேன் மாவு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடலாம். பாருங்கள், ஒன்றரை கப்பு எடுத்துருக்கிறேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் டீ ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டிருக்கிறேன். அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கிறேன் நான். நம்மளுக்கு வந்து காரம் வந்து பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை போடலாம். நாங்கள் வந்து வெறும் காரப்பொடி தான் போட போகிறோம். அதுவும் ஒரு ஸ்பூன் காரப்பொடி தான் போடுறேன். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன்றதுல ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கிறேன் நான். அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம தண்ணி தேவைன்ற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி பிசையணும். எந்த அளவுக்கு வேணுன்றது பஜ்ஜி போட்டால் எவ்வளோன்றது தெரியும் உங்களுக்கு. அது அந்த கற்பூரவள்ளி இலை அதுக்கோட பேர். உடம்புக்கு ஹெல்த்துக்கு நல்லது. அது குழந்தைங்களுக்கெல்லாம் இருமல், சளி, நெஞ்சு சளி பிடிச்சா அதை கொடுப்பாங்க. அதில் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டா நம்மளுக்கும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு ஒன்றுமே வராது. நீங்கள் தைரியமாக செய்யலாம், அதில் செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் மாவு இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். அப்படின்னா வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி நம்ம போடுற அளவுக்கு தான் பிசைஞ்சிக்கணும். நம்மளுக்கு எந்த பக்குவம் வேணுமோ அந்த அளவுக்கு பக்குவம் பேசிக்கலாம். நீங்கள் வேணும்னா சோடா மாவு போடலாம். நாங்கள் சோடா மாவு போடல, வெறும் கடல மாவு மட்டும்தான். கடல மாவு, உப்பு, ஓமம், காரப்பொடி இதுதான் போட்டிருக்கிறேன் நான். உங்களுக்கும் அதேமாரி நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். இங்கே பாரு, பிசைஞ்சு ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கட்டி முட்டி இல்லாமல் பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு எண்ணெய் காய வச்சு நம்ம எண்ணெயில் தொட்டு தொட்டு போட்டால் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வாசனை கம கம கமன்னு இருக்கும். அந்த இலையை பிரிச்சதுமே வாசனை நல்லா வருது. அதில் நாங்கள் பஜ்ஜி போட்டு உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் வராது. இங்கே பாருங்கள், எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், நம்ம இலையை எடுத்துருக்கிறேன். நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஏற்கனவே. இலை கா இலையை வந்து ரெண்டு மூணு வாட்டி நல்லா நம்ம உப்பு போட்டு, ஏன்னா நாங்கள் செடியிலேருந்து எங்கள் வீட்டில் செடியிலேருந்து தான் பறித்தோம். இருந்தாலும் நாங்கள் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி உப்பு போட்டு நல்லா கழுவிட்டோம். கழுவிட்டு இப்போ பாருங்கள், மாவில் இப்படி தான் பண்ணணும். அந்த கோம்பு இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி பண்ணிவிட்டு இங்கே எண்ணெயில் விட்றேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
கோம்பாடு இருந்தால் தான் நம்ம பிடிச்சி அதை போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் போட்டிருக்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக வரும் பாருங்கள் இது பார்க்குறதுக்கு. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு சோடா மாவு போடலை, பெருங்காயம் போடல. நாங்கள் ஓமம் போட்டதால் வந்து சோடா மாவும் போடலை, பெருங்காயமும் போடலை. வெறும் நான் உங்களுக்கு மூணே ஐட்டம் தான், உப்பு, மிளகாத்தூள், பெருங்காயம், ஓமம் போட்டிருக்கிறேன். இது மூணு தான் போட்டதால் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள் பஜ்ஜி. பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது உங்களுக்கு. சரி, நான் உங்களுக்கு இதோட இது என்னன்றது நம்ம பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி கூட இந்த மாதிரி வந்திருக்காது, அந்த அளவுக்கு வந்திருக்குது பாருங்க. அதுங்க நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் சமைச்சு கொடுத்து பாருங்கள் குழந்தைங்களுக்கு. அப்படின்னா இது வந்து சளிக்கெலாம் அந்த குழந்தைங்களுக்கு வைப்பாங்க. இருமல் சளின்னா நெஞ்சு சளி பிடிச்சா இது வைப்பாங்க. பாருங்க, இது நம்மளும் சாப்பிடலாம், குழந்தைங்க மட்டும்தான் சாப்பிடணுன்றதுல நம்மளும் சாப்பிடலாம். உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. இதை சாப்பிட்லாமா அதை சாப்பிட்லான்றது நம்ம உருளைக்கிழங்குலாம் சாப்பிட்டா கேஸ் ட்ரபுள்னு சொல்கிறாங்க. நம்ம இதை சாப்பிட்டா இது ஒன்றுமே இல்லை. இதில் இது தெரிஞ்சது, செடியில் வளைஞ்சது, இதுக்கு இதுக்கு ஒன்றுமே மருந்து கிருந்து ஒன்றுமே போடுறதில்ல. எங்கள் வீட்டிலே வச்சுருக்காங்க, நான் வேலை செய்கிற அக்கா வீட்டில். சரி, இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ எனக்கு இது ஐடியா வந்துச்சு, இதை பண்ணலாம் அப்படின்னு. இதை பண்ணி கொடுத்துட்டு க்ரீன் கலர் சட்னி வச்சு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். டீ கூட இதை வச்சு. இங்கே பாருங்கள், மாவு மீந்துடுச்சு கொஞ்சம். அதுக்காக என்ன பண்ணலான்னா, இப்போ ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த ஒரு வெங்காயத்தை வந்து சேம் அப்படி போட்ட மாதிரியே தான் நாங்கள் போட போகிறோம். அது வந்து வெங்காய பஜ்ஜின்னுவாங்க. பாருங்கள், மாவில் இப்படி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம எண்ணெயில் எடுத்து விடலாம். பாருங்கள், அது வெங்காய பஜ்ஜி ஆகிப்போச்சு. அது கற்பூரவள்ளி பஜ்ஜி, இது வெங்காய பஜ்ஜி. இப்போ மாவு வேஸ்ட் ஆகிடுச்சி, எங்களுக்கு அவ்வளோ போதும் பஜ்ஜின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மாவு வந்து வேஸ்ட்டு பண்ண முடியலை எங்களால். அதுக்காக வந்து இந்த மாதிரி பஜ்ஜி போடலான்ட்டு, இதுவும் அவங்களுக்கு பிடிக்கும் குழந்தைங்களுக்கு, அதுக்காக இந்த பஜ்ஜி நான் போட்டிருக்கிறேன். பாருங்கள், இது போட்டு கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து குழந்தைங்க வந்து மாதுளம்பழம் ஜூஸும் எங்களுக்கு பஜ்ஜி வேணும் ஆண்டின்னு கேட்டிருக்காங்க. மாதுளம்பழமும் ரெடி பண்ணிட்டேன் நான், அதுவும் போட போகிறேன். குழந்தைங்களுக்கு ஜூஸ் அடித்து கொடுக்க போகிறேன். இப்போ சாயங்காலத்தில் வீட்டில் இருக்கிறதால என்ன செய்யணும் ஆண்டி, என்ன என்ன செஞ்சு கொடுக்குறீங்க ஆண்டின்னு கேட்டுச்சுங்க குழந்தைங்க. அதுக்காக வந்து நான் கற்பூரவள்ளி பஜ்ஜியும் வெங்காய பஜ்ஜி போட்டு கொடுத்துட்டு இப்போ முடிஞ்சிடுச்சு இது. இப்போ வந்து நான் பாருங்கள், ரெண்டு மாதுளம் பழம் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை நான் ஜூஸ் அடித்து கொடுக்குறேன் குழந்தைங்களுக்கு. எங்களுக்கு எதனா கோல்டாக கொடுங்க ஆண்டி, நல்லா சில்லுன்னு கொடுங்க அன்னிசி. இப்போ நான் வந்து மாதுளம் பழத்துக்கு வந்து ஜூஸ் அடிக்க போகிறேன். எப்படி அடிக்க போகிறேன்னா, பால் வந்து ஃப்ரிட்ஜில் ஏற்று ஏற்கனவே காய வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுக்கிறேன். இது இப்போ மிக்சியில் அடித்து, இப்போ ஃபஸ்ட்டில் இது மிக்சியில் அடிச்சுட்டு நான் குழந்தைங்களுக்கு இதில் பால் ஆட் பண்ணுவேன். உங்களுக்கு எப்படி பண்ணுறேன்றதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்கள், மிக்சியில் நான் ஏற்கனவே அடிச்சிட்ருக்கேன். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போடணும். நான் வந்து நார்மல் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அதே குழந்தைங்களுக்கு போதுன்றதால பால் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நான் பால் ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். நான் இது இவ்வளோ போதும் என்ற அளவுக்கு நான் பால் ஊற்றியாச்சு. இப்போ இன்னொரு வாட்டி மிக்சியில் அடிக்கணும். அடித்தா தான் அது நல்லாயிருக்கும். அடிச்சு இங்கே பாருங்கள், மாதுளம்பழம் ஜூஸ் அடித்தாச்சு.
உனக்கு வரணுமா வேணாமா?
இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன்.
வந்துங்க நான் வந்து.
இங்கே பாருங்க, ஆயிடுச்சுமா. வாங்கம்மா, ரெண்டு பேருக்கு ரெடி ஆயிடுச்சு.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். Thank you.